இரவு தூங்கச் செல்வதற்கு முன்பு செல்போனிலும் சமூக ஊடகங்களிலும் பொழுதை போக்குபவர்களின் எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. இரவு பத்து மணியை கடந்த பின்பும் செல்போனில் மூழ்குபவர்களின் எண்ணிக்கை அதிகமாகிக் கொண்டே இருக்கின்றன. இரவு பதினோரு மணியை தாண்டிய பிறகுதான் தூங்குவது பற்றி சிந்திக்கிறார்கள். அப்படி தாமதமாக தூங்குவதும் காலையில் அவசர அவசரமாக எழுந்து வேலைக்கு புறப்பட்டு செல்வதும் பலருடைய வாடிக்கையாக இருக்கிறது. தினமும் இரவு எட்டு மணி நேரமாவது தூங்க வேண்டும் என்பது மருத்துவர்களின் பரிந்துரையாக இருக்கிறது. அமெரிக்கன் ஹார்ட் அசோசியேஷன் தினமும் ஏழு மணியிலிருந்து ஒன்பது மணி நேரம் தூங்குவதற்கு பரிந்துரைத்துள்ளது. ஆனால் நிறைய பேர் ஆறு மணி நேரத்திற்கும் குறைவாக தூங்கும் வழக்கத்தை பின்பற்றுகிறார்கள். இது தொடர்ந்தால் என்னென்ன பக்க விளைவுகள் ஏற்படும் என்பதை பார்ப்போம். தூங்கும் நேரம் குறைவது நாளடைவில் தூக்கமின்மை பிரச்சனைக்கு வழிவகுக்கும். இதய ஆரோக்கியத்தில் கடுமையான தாக்கங்களை ஏற்படுத்தும். போதிய தூக்கமின்மை காரணமாக உயர் இரத்த அழுத்தம், உடல் பருமன், இதய நோய் மற்றும் பக்கவாதம் உள்ளிட்ட இதய நோய்கள் உண்டாகக்கூடும் என்பது ஆய்வில் உறுதி செய்யப்பட்டுள்ளது. தூக்கத்தின் போது உடல் தன்னைத்தானே சரி செய்து கொள்ளும். குறிப்பாக இரத்த அழுத்தம், இதய துடிப்பு, இரத்த சர்க்கரை அளவுகள் உட்பட பல்வேறு செயல்பாடுகளை ஒழுங்குபடுத்தும். உங்களுக்கு போதுமான தூக்கம் வராத போது உங்கள் உடல் அதிக மன அழுத்த ஹார்மோன்களை உற்பத்தி செய்கிறது. அது இரத்த நாளங்களில் சுருங்கி இரத்த அழுத்தத்தை அதிகரிக்க வைக்கிறது. தூக்கத்தின் போது உங்கள் இதய துடிப்பும் இரத்த அழுத்தமும் குறைகிறது. சுவாசம் சீராக நடப்பதும் உறுதிப்படுத்தப்படுகிறது. இந்த செயல்முறை இதயம் மற்றும் இரத்த நாளங்கள் ஓய்வெடுக்கவும் அன்றைய நாளின் மன அழுத்தத்தில் இருந்து மீளவும் வழிவகை செய்கிறது. அதே வேளையில் உங்களுக்கு போதுமான தூக்கம் கிடைக்காவிட்டாலோ அல்லது ஆழ்ந்த தூக்கம் இல்லாவிட்டாலோ இதயம் மற்றும் இரத்த நாளங்கள் ஓய்வெடுக்க வாய்ப்பில்லாமல் போய்விடும். நாளடைவில் ஹார்மோன் ஏற்றத்தாழ்வுகளுக்கு வழிவகுக்கும், இதய அமைப்பை சேதப்படுத்தும் என்பது மருத்துவர்களின் கருத்தாக இருக்கிறது. ஆறு மணி நேரத்திற்கும் குறைவாக தூங்கும் வழக்கம் தொடர்ந்தால் இதய நோய் அபாயங்களுக்கு மட்டுமின்றி நீரிழிவு நோய்களுக்கும் வழிவகுத்துவிடும்.